தன் தவறை திசை திருப்புவதற்கும் தான் இந்த ஸ்டாலின் திமுக அரசு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று மார்தட்டிக் கொள்கிறார்கள். சுகாதாரத்துறை இப்படி கோமா நிலையில இருக்கிறது என்றால், தொழில்துறையோ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இன்றைக்கு பொய்யிலே தான் அந்த துறையே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாஸ்கான் என்ற கம்பெனி தமிழகத்தில் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாகவும் அதன் வாயிலாக ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறினார் தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள். ஆனால் அந்த கம்பெனியோ உடனடியாக நாங்கள் அப்படி எந்த முதலீடும் தமிழகத்துக்கு செய்ய பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று உண்மையை போட்டு உடைத்தது. இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி கேட்டவுடன், இது அந்த கம்பெனி அல்ல, இதை சார்ந்து இயங்கும் வேறொரு கம்பெனி என்று சட்டசபையிலே வாய்க்கூசாமல் பொய் பேசுகிறார் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள். அப்படி என்றால் தமிழகத்திற்கான தொழில் முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி எழுப்பினால், ஒரு வெள்ளை காகிதத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை என்று கூறி கேலியும் நையாண்டியும் நக்கலும் செய்கின்றார்கள். இந்த கேலி கூத்துகளை, நீங்கள் அடிக்கின்ற கேலி கூத்துகளை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் செய்கின்ற நையாண்டிகளையும் நீங்கள் அடிக்கின்ற கூத்து கும்மாளங்களையும் இந்த மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆட்சியில் இருக்கிற ஆணவத்திலே நீங்கள் ஆடுகிறீர்கள். ஆகவே காலையிலே கிழக்கிலே உதிக்கின்ற சூரியன் மாலையிலே இரவானதும் மேற்கிலே மறையும் என்கிற அந்த யதார்த்தம் உங்களுக்கு, அந்த இயற்கை நீதி உங்களுக்கு இன்னும் புரியவில்லை. ஏனென்றால் இது போன்ற ஆணவமான செயல்கள் உங்களை நிரந்தரமான வனவாசத்திற்கு கொண்டு சென்றுவிடும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. 10 ஆண்டு காலம் நீங்கள் வனவாசத்தில் இருந்ததை மறந்துவிட்டு இன்றைக்கு விவசாயிகள் பிரச்சனை, வேலைவாய்ப்பு பிரச்சனை, வறுமை ஒழிப்பு பிரச்சனை, வளர்ச்சிக்கான திட்டங்கள், இப்படி எதை கேட்டாலும் நீங்கள் ஆணவத்தோடு பதில் சொல்வதை தவிர எந்த பதிலும் நீங்கள் உருப்படியாக மக்களுக்கு தீர்வு காண்பதில்லை. மதுரையிலே குறுவை சாகுபடிக்கு 41 நெல் கொள்முதல் மையங்களை திறக்க கலெக்டர் பிரவீன்குமார் IAS அவர்கள் உத்தரவிட்டார்கள். ஆனால் இன்று வரை 10க்கும் குறைவான மையங்களே செயல்படுகின்றது. இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டதற்கு பின்பும் இன்னும் எந்த முன்னேற்றமும் காணவில்லை.